ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରୁଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நான் வந்து வீடியோ காலில் நான் வந்து போனதுக்கப்புறம் நான் உங்கள் கிட்ட சொல்கிறேன் என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, பட் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்தளவுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. அதுக்கு வந்து நாளைக்கு வீடியோவில் நான் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலை இருக்குது. இன்றைக்கி வந்து விரதம் அப்படின்றதுனால வந்து இன்றைக்கி பச்சரிசி சாப்பாடு குழம்பு தான் நாங்கள் செய்ய போகிறோம். குளிச்சு முடிச்சுட்டு சாமிக்கிட்டலாம் போயிட்டு வந்து முடிச்சாச்சு. இதுக்கு மேலே வந்து சமைக்கணும். காலையிலேருந்தே கொஞ்சம் வேலை இருந்துச்சு. நேற்று நல்ல வேலையாக நான் வந்து வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். இல்லைனா திருப்பி இன்றைக்கி நான் வந்து க்ளீன் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. நேற்று தலை குளிச்சு திருப்பி இன்றைக்கும் தலை குளிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி பச்சரிசி சாப்பாடு அப்படின்னா கொஞ்சம் நான் வந்து கட் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுடுவேன். மாமியார் வந்து பச்சரிசி சாப்பாடு வந்து எனக்கு வடிக்க தெரியாது. அது வந்து எப்படின்னா ரொம்ப வந்து அரிசியை வந்து என்னால் அந்த அளவுக்கு பார்த்து வந்து என்னால் இது பண்ண முடியாது. மாமியார்னா நல்லா உதிரி உதிராக பண்ணுவாங்க. நான் கஞ்சி மாதிரி பண்ணிவிடுவேன். அதனாலேயே வந்து மாமியார் வந்து பண்ணிடுவாங்க. குழம்பும் அவங்க வச்சாதான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து பூசணிக்காய் நம்ம செடியில் இருந்துச்சு பார்த்திங்களா, அந்த பூசணிக்காவை தான் கட் பண்ணி குழம்பு வைக்க போகிறோம். நான் ரொம்ப ரொம்ப வலுவலன்னு பேச விரும்பல. நிறைய பேர் சொல்கிறீங்க ரொம்ப லென்த்தாக இருக்குது பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு. நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டீங்க. நான் என்ன பண்ணுறேன் நீங்களே சொல்லுங்கள். நான் எக்ஸ்பிளைன் பண்ணால் தான் உங்களுக்கும் அது புரியும். அதனால தான் நானும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எப்படி இருக்கேன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எனக்காக ஒரு லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃபேமிலிஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ சாரீ வச்சுருக்கோம். லாஸ்ட்டில் வந்து இதோட ரேட்டு நான் உங்ககிட்ட சொல்கிறேன், எப்படி கலர் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அந்த அண்ணா எடுத்து போடும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிட்டேன், என்ன பண்ணுறது. அவங்க வந்து வந்த உடனே நாங்கள் வந்து எப்போவுமே அவங்கக்கிட்ட தான் இந்த ஒரு ஒரு ஆறு மாதமாக அவர்கிட்ட தான் நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். எனக்கும் சுத்தமாக வந்து வீட்டுக்கு கட்டிக்கிறதுக்கு புடவை இல்லை, மாமியாருக்கும் இல்லை. அதனால ரெண்டு பேரும் சேர்த்து எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் சரண்யா அக்காவும் வந்து கேட்டிருந்தாங்க, இருந்துச்சுன்னா எனக்கும் வாங்கி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அக்காவுக்கும் அஞ்சு சேர்த்து வாங்கியிருக்கோம். எனக்கு அஞ்சு, அக்காவுக்கு அஞ்சு, மாமியாருக்கு அஞ்சு. டோட்டலாக வந்து இதில் வந்து பதினாறு இருக்குது. ஒன்று வந்து அப்படியே பெண்டிங்கில் இருக்குது, அது யாரை வேணாலும் கட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஓகே, இப்போ வந்து அந்த இந்த எல் இவ்வளோ சாரீ வாங்கினதுக்கு இந்த ஒரு ப்ளவுஸ் வந்து ஃப்ரீ. ஒரு சாரீ வந்து கேட்டோம், இல்லை உங்களுக்கு கட்டுப்படி ஆகாதுன்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு ப்ளவுஸ் வச்சு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு ப்ளவுஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. செம்ம குவாலிட்டியாக இருக்குது ப்ளவுஸ் மட்டும். இது வந்து ரெட் ரெடிமேட் ப்ளவுஸ், ஓகேங்களா? இது வந்து உங்களோட அளவு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி கொடுப்பாங்க. கலர் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ளவுஸ் நான் எடுத்துக்கிட்டேன். இது வந்து இங்கே பாருங்கள், சரண்யா அக்காவுக்காக வாங்கினது. ஓகேங்களா?
அப்படியே நான் வந்து கவர்லேயே வந்து காட்டுறேன். கவரில் ଦେଖିଲେ ଭଲ ଦିଶୁଛି ନା ଖୋଲି ଦେଖିଲେ ଭଲ?
ହୁଁ। ସେମିତି ଭଲ ଦେଉଛି, କଭର ଦେଇଦେବୁ ଯେ ତାର ଖୋଲି ପୁରେଇବାକୁ ତ ଅକଳିଆ ହେବନି, ସେମିତି ଦେଇ ଦଉଛନ୍ତି।
கவரில் எடுத்து போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவங்கள தான் வீடியோ கால் பண்ணி அவங்களுக்காக தான் நான் வந்து இது பண்ணியிருந்தேன். இங்கே பாருங்கள், இந்த சைடு பல்லு வந்து உள்ளே இருக்குது. ஸோ அதை காட்ட முடியாது. அவர் இருக்கும்போது இது பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். இங்கே பாருங்கள், இந்த கலர் தான் செம்மையாக இருக்குது. இதோட ரேட் வந்து நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன். நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து எவ்வளோ வாங்கியிருக்கேன் என்ன ஏதுன்னு சொல்லி தெரியும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சு, டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. இது வந்து red colour and Black colour. இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுவும் சரி, இந்த கலரும் அக்கா வந்து வாங்கியிருக்காங்க. இது பாருங்க, இங்கே பாருங்க, இது வந்து எனக்காக நான் எடுத்துக்கிட்டது. நல்லா இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ண சொல்லுங்கள். பிரிண்டட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஐயோ, ஓப்பன் எல்லாம் பண்ண வேண்டாம், நம்ம அப்படியே காட்டலாம். இங்கே பாருங்க, இது வந்து மெரூன், அதுக்கப்புறம் வந்து ஸ்கை ப்ளூ அந்த மாதிரி கலர். நல்லா.
ହଁ।
ரெண்டு இந்த கலர் பாருங்க எப்படி இருக்கு எனக்கு. இது நான் சூஸ் பண்ணது கலர். பாருங்க, இது வந்து மெஹந்தி கலர், ஒயிட் கலர் வந்து வந்திருக்கிற மாதிரி. இது பல்லு வந்து வேற மாதிரி இருக்கும். வேற பண்ணும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். பல்லு வந்து உள்ளவே அடிச்சிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இதுக்கெல்லாம் கேட்லாக்கெல்லாம் வராது. கம்மியான ரேட் அப்படின்றதுனால கேட்லாக்கெல்லாம் வராது. இது வந்து ஆணை, அதுக்கப்புறம் வந்து பிபி டும் டும் எடுத்துட்டு போகிறாங்க பாருங்க. இங்க பாருங்க,
ହାତୀ ବଇଛି, ମଣିଷ ବଇଛନ୍ତି।
இந்த ஒரு பூ வச்ச மாதிரி.
பாருங்க, இது வந்து அப்படியே கவர் அப்படியே நல்லா எடுத்து வந்து லாஸ்ட்டில் ஒரு புடவை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது வந்து மாமியாருக்காக இது, அதுக்கப்புறம் இது, அதுக்கப்புறம் இது, இது ரெண்டு மாமியார், இது இதுவும் மாமியாருக்கு, அதுக்கப்புறம் இதுவும் வந்து மாமியாருக்கு தான், இதுவும் வந்து மாமியாருக்கு தான். இதுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறாருங்க. இதோட பல்லு வந்து உள்ளே இருக்கும். பட் இதில் நடுவில் வந்து ஓ ஸ்டிச்சிங் வந்து இருக்குன்றதுக்காக தான் கம்மியான ரேட்டில் கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் பல்லு. எதுக்கு அவங்க கம்மியான ரேட்டில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், ஸ்டிச்சஸ் வந்திருக்கும் இடையில. ஸ்டிச்சஸ் தூசிச்சு சரி
ହଁ ହଁ, ମୋତେ କ'ଣ ଦଉଛି ଭଲ କି?
பக்கம் வரையில. இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஸ்டிச்சஸ் வந்து தெரிஞ்சிருக்கும் பாருங்கள் லைனாக. இதனால தான் இது வந்து கம்மியான ப்ரைஸில் வந்து கொடுப்பாங்க. இதோட ரேட் வந்து இரநூறுபா. ஒரு சேரீயோட ரேட் வந்து இரநூறுபா. இது வந்து கலர் போகாது, ஃபேட் ஆகாது, கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். நார்மலாக இப்போ நான் கட்டியிருக்கிறது வந்து நார்மலாக இருக்குது. இதில் வந்து இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் எல்லாமே இருக்காது.
ସେଇଟା କାନିରେ ବୋଧେ ଅଛି।
ஆ நானா
ସେଇଟା ବୋଧେ କାନିରେ। ଏଇଟା କାନି ସେଇଠି।
இது வந்து ஸ்டிச்சஸ் வந்து வந்திருக்கிறதால கொஞ்சம் கம்மியாக வாங்கியிருக்காங்க. ஆனால் குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி வந்து யூஸ் பண்ணி ஒரு ரெண்டு மூணு புடவை யூஸ் பண்ணியிருந்தோம். அதனால் இந்த வாட்டி எனக்கும் மாமியாருக்கும் டெய்லி வீட்டு கட்டுக்கிறதுக்கு வந்து புடவை இருக்கலை. நாங்கள் என்ன பண்ணிட்டோம், எல்லாமே வந்து அந்த சிஃபான் சாரீஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியே வந்து தமிழ்நாட்டில் வாங்கிட்டு வந்துட்டோம். இது வந்து வீட்டுக்கு மாமியாருக்கு வந்து அஞ்சு, எனக்கு ஒரு அஞ்சு வாங்கியிருக்கோம். டோட்டலாக வந்து இல்லை, எனக்கு ஆறு, மாமியாருக்கு அஞ்சு வாங்கியிருக்கேன். அப்புறம் சரண் அக்காவுக்கு வந்து அஞ்சு. டோட்டலாக வந்து பதினே பதினாறு சாரீஸ் இருக்குது. இதோட ரேட் வந்து இரநூறுபா ஒரு சாரீக்கு வந்து. எப்படி இருந்துச்சு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு, கலர்ஸ் எல்லாமே எப்படி இருந்துச்சு புடவை அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு வாருங்க. ஓகே, பாய் எல்லாருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.